துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தலையெழுத்து நம்ம தூங்குற திசையால தான் மாறுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம நம்பினவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா நம்மளே ஒரு தவறு செய்யறோம், அதுக்கான தண்டனைய நம்ம தினமும் அனுபவிக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு படுக்கை அறையிலிருந்தே இந்த தவறு ஆரம்பமாகுது. இப்போ துலாம் ராசி அன்பர்கள் இந்த திசையில நீங்க தலை வைத்து படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுவதுமே பணம் அதிகரிக்கும், உங்களுக்கான ஒரு கௌரவம் கிடைக்கும். இந்த வீடியோ பாக்குறதால உங்க வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய உங்களால உள்ளே அழைக்க முடியுங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துடிப்போடு செயல்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறதுக்கான வழிமுறைகள்ல எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியுங்க. பொதுவாக ஒரு நல்ல சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடிச்சீங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் மிக சிறந்த வெற்றியாளர்களாக உங்க வாழ்க்கையில வர முடியும். புகழ் பெற்றவங்க துலாம் ராசிக்காரங்களா இருப்பாங்க. நீங்க நரசிம்ம சரஸ்வதி, நரசிம்ம சுவாமி, சுதர்சன சக்கரத்தாழ்வார், கருட பகவான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவங்களுடைய உருவப்படங்களை எல்லாத்தையுமே நீங்க பூஜை அறையில வச்சிருந்தீங்கன்னா பாதி வெற்றி உங்களுக்கு கிடைச்சிரும். பன்னிரெண்டு ராசிகளிலே ஏழாவது ராசியாக வரக்கூடியது இந்த துலாம் ராசி தான். சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரத்துல மூன்று பாதங்களில் பிறந்தவங்க துலாம் ராசி அன்பர்களா நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்ல, ரா ரி ரு ரே தா தி தூ தே என்ற எழுத்துக்களில் பெயரின் ஆரம்பமாக உள்ளவர்களுக்கும் இந்த துலாம் ராசி பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்கள் ஒரு செல்வம் மிகுந்த குடும்பத்துல செல்வாகத்தோடு வாழக்கூடிய யோகத்தை இயற்கையிலே பெற்றிருப்பாங்க. சகல ஐஸ்வர்யங்களோட தனம், தானியம், பூமி, காணி, வீடு போன்ற சொத்துக்கள், வாகனம், பசுக்கள் அவங்களுடைய பாக்கியமா நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். துலாம் அப்படின்ற தராசை குறியீடா கொண்டதுதான் இந்த ராசி. அதாவது ஒரு துடிப்போடு செயலாற்றும் தன்மை உடையவர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். மற்றவங்களை புண்படுத்தாத ஒரு அணுகுமுறை, நன்றி மறக்காத ஒரு நிலை, அதே போல நல்ல குணம், நல்ல நீதி நேர்மையோட எல்லார்கிட்டையுமே ரொம்ப சுலபமான ஒரு அணுகுமுறை, ஆன்மீக நாட்டம். அதனால இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு பொது குணம். துலாம் ராசியில பிறந்தவங்கள ரொம்பவே ஒரு நல்லவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய வாழ்க்கையில இவங்க வந்து ஒரு ரோமியோ மாதிரி.
அதனால அடிக்கடி ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையில சிக்கிக்கிறாங்க. ஒரே சமயத்துல நூறு விஷயத்துல முட்டி மோதி அதுல ஒண்ணு தேர்ந்தெடுக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில இவங்களுக்கு அமைஞ்சிடுது. ரொமான்டிக்கான நபர்களா கூட இருப்பாங்க. ஏன்னா எதையுமே வந்து கவலைப்படாத ஒரு மனநிலை கொண்டவங்களா இருப்பாங்க. எப்போதுமே அவங்களுடைய பொறுப்புகளை உறுதி உதறிட்டு போறது கூட சில சில நேரத்துல இருப்பாங்க. எல்லாரிடமும் நன்கு பழகக்கூடியவர்கள் தான். ஆனா ஒரு சிலரை மட்டும்தான் நெருக்கமாக வைத்திருப்பாங்க. அதனால இவங்களுடைய ஆளுமை ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எப்பயுமே வந்து ஒரு திட்டமிட்டுக்கிட்டே இருப்பாங்க. மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. மற்றவங்களோடு இணைந்து பழகுவதுல கூட ரொம்பவே ஒரு சாந்த சுரூபம் உள்ளவர்களாகவே இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்திலையும் பொரு பொருளாதாரத்திலையும் எப்பயாவது வந்து ஒரு இடர்கள் வந்துகிட்டே இருக்கும். இவங்க வாழ்க்கையில எப்பயாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை இவங்க வாழ்க்கையில பெற்றே தீருவாங்க துலாம் ராசி அன்பர்கள். இவங்களுக்கு தலை வைத்து படுக்கக்கூடிய இடம் நான்காம் வீடு வடக்கும், அதாவது துலாம் வீ துலாமுக்கு ஐந்தாம் இடமும் வடக்கு ராசியா தான் வருது. ஸோ பெரும்பாலுமே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தலை வைத்து படுக்க வேண்டிய திசை தெற்கு திசையா இருக்கும். தெற்கு திசையில நீங்க தலை வைத்து படுக்கணுங்க துலாம் ராசி அன்பர்களே. கிழக்கு பார்த்து நீங்க தூங்கலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு திசையுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படுக்கை அறையும் ஒரு மிக சிறப்பான ஒரு வெளிச்சமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்காம் வீடு குடும்ப உறுப்பினர்களோடு வாழ்தல், தாயின் வீடு. ஐந்தாவது வீடு உங்களுடைய ஆசை, அபிலாசை, காதல், கற்பனை இது எல்லாமே சேர்ந்தது. துலாம் ராசி அன்பர்களுக்கு உறவுகள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாகவே கருதப்படுது. அவங்க சிறந்த உறவுகளுக்காகவே வீட்டிற்கு வடமேற்கு தென்மேற்கு திசைகளில் அறைகளை நீங்க வலிமைப்படுத்தினீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களால கண்டிப்பா வெற்றி பெற முடியும். பொதுவாக இந்த திசைகள்ல புதிய புதிய பூக்கள், மென்மையான வண்ணங்கள், ஒரு இணக்கமான ஒரு அலங்கார பொருட்கள் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லா நலன்களையும் உங்களால பெற முடியுங்க. பொதுவா இந்த ஜாதகத்திலயும் சரி, உங்களுடைய ராசிலையுமே சரி, ஒவ்வொரு வீட்லயுமே உங்களுடைய ராசிக்கான இடங்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கணுங்க. பொதுவா ஒரு வீட்டுல ஒவ்வொரு அறைகள் மட்டும் கிடையாது, வீட்டிற்கு வெளியே இருக்க வேண்டிய அமைப்பு, வைக்க வேண்டிய செடி கொடிகள், மரங்கள், இது எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதை தனித்தனியா நீங்க கடைபிடிக்கலாம். வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு இடமும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்புகள் எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லா விஷயத்தையும் நம்ம வீட்டுல இருந்தே பெற்றுக்கொள்றதுக்கான ஆற்றல் இருக்கு. நன்மையும் தீமையும் கலந்த வாழ்க்கை துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்தாலுமே இவங்க வீடுகள் எப்பொழுதுமே வந்து மிக பிரம்மாண்டமாக கட்டிக்கொள்ளணும் அப்படின்னு தான் விரும்புறாங்க. பணம் வருவதற்கு இவங்கள தொழில் சிறக்கணும், வீட்டுல இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரணும். இவங்களுடைய வீடுகள்ல வில்வம் செடி வச்சிருக்கலாம், இல்லைன்னா மாதுளை செடி வச்சிருக்கலாம். அது போல பாசிட்டிவ் எனர்ஜி வேணும் அப்படின்றதுக்காக படுக்கை அறைய தென்மேற்குல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டின் முற்றத்துல ஒரு துளசி செடி வைத்து நீங்க வளர்க்கும் பொழுது உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுங்க. துலாம் ராசி அன்பர்களே, கிரகப்பீடைகள் கண்டிப்பா போகும். ஆக நீங்க வந்து வீட்டினுடைய உரிமையாளரா இருந்தாலுமே சரி, உங்களுடைய படுக்கை அறையில தென்மேற்கு திசையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பேர் கன்னி மூலை. அங்கேயே அளவுக்கு அதிகமான ஒரு தட்டுப்புட்டு சாமான்லாம் போட்டு வைக்க கூடாது. அதே மாதிரி அட்டாச் லெட்டின் பாத்ரூம் பெரும்பாலும் இல்லாம இருந்தா உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும். பிசினஸ்ல உங்களால ஜெயிக்க முடியும். தென்மேற்கு அறையில கஜானாவுல பணம் வைக்கிற அறையில நச்சு சக்தி தீய சக்தி உள்ளே வரக்கூடியவை லெட்டின் பாத்ரூம் வழியாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா லெட்டின் பாத்ரூம் கழிவுகள் இருக்கக்கூடிய ஒரு இடம், மனித கழிவுகள் இருக்கக்கூடிய இடம். மனித கழிவுகள் வெளியேற்றப்படும், வெளியில தூக்கி எறியப்பட வேண்டும். அதனால அதை நம்ம வீடுகளுக்குள்ளார நம்ம வச்சுக்கிறோம் அட்டாச் லெட்டின் பாத்ரூமை. அது பெரும்பாலும் தென்கிழக்கு வடமேற்கு திசையில இருக்கலாம். அதுக்கு எக்ஸாஸ்டர் ஃபேன் வச்சு அந்த நச்சு சக்தியை வெளியேற்றணும். எத்தனை வீட்டுல அந்த ஃபேன் இருக்கும்? இல்லவே இல்லை, இருக்கவே இருக்காது. வீடுகளுக்குள்ள ஒரு அறைகளுக்குள்ள இருக்காது. அதனால அந்த பிராண சக்திக்குள்ளாரையே படுக்கை அறைக்குள்ளாரையே அந்த லெட்டின் பாத்ரூம் கழிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பிராணத்துல கலந்து ரொம்ப டயர்டாகுது. ஏற்கனவே ரூம்ல வந்து ஜன்னல்களை திறக்கிறதே கிடையாது இந்த காலகட்டத்துல. அதனால அடைப்பற்ற காத்து கொஞ்சம் துணிமணியோட சேர்ந்து வெந்து போன மாதிரி ஒரு வாடை அடிக்கும். ஸோ இது மாதிரி நிறைய படுக்கை படுக்கை அறையில இருக்கு. அப்போ கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருந்து நீங்க முயற்சி பண்ணி மேலும் மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த மாதிரி விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. நிறைய ஒரு வேஸ்ட் சாமானெல்லாம் கட்டிலுக்கடியில போடாதீங்க. இப்படியே வாழ்ந்து பழகிட்டேன்னு சொல்லாதீங்க. படுக்கை அறைனா அதுல பீரோ இருக்கணும், சூட்கேஸ் இருக்கணும், அதுலயே வந்து உடுத்துறதுக்கான துணிமணிகள் இருக்கணும். அதனால ஒரே அறையில நீங்க வாழ்ந்து கொள்ளணும், பாதுகாப்பும் இருக்கணும், உலகத்துல இருக்க எல்லா தேவைகளும் அதுல அனுபவிக்கணும் அப்படின்னும் பொழுது ஜன்னல்களை நீங்க திறக்கிறதே இல்லை. ஜன்னல்கள் வழியாக தீய காட்சிகள் வெளியேறணுங்க. கொசுவுக்கு பயந்து கதவை சாத்தியே வைக்கக்கூடாது. இல்ல அடுத்த வீட்டுக்காரங்களோட பார்வை பார்த்துடுவாங்க அப்படின்ற பயத்தோட அந்த ஜன்னல்களை திறக்கிறதே கிடையாது. ஜன்னலை திறந்தாதானே நமக்கு உள்ளே காற்று வரும். அப்போ அடைப்பற்ற வெப்பமான காட்சி வெளியேறணும். அப்போ இரவு நேரத்துல ஃபேன் அலறிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அஞ்சுல வச்சா ஃபேன் ஓடுது. ஆனா வீட்டுக்குள்ள முடங்கி படுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகும்? உடம்பு சோர்வு ஏற்படும், உடம்புல நீர் சக்தி உறிஞ்சப்படுது. அப்போ உடம்பு ரீசார்ஜ் ஆகவே இல்லை, புத்துணர்ச்சியும் புது பொலிவும் கிடைக்கவே இல்லை, நல்ல இயற்கையான காற்றோட்ட வசதி உள்ள வரல. அப்போ கதவுகளை அடைச்சி வீட்டுக்குள்ள ஃபேன் ஓடி சுவாசிச்சதையே சுவாசிச்சு சீக்கிரமா நாக்கு வறண்டு ட்ரை ஆகுது. காலையில ஒரு சரியான நேரத்துக்கு எழுந்திருக்க முடியாத ஒரு துன்பங்கள்லாம் ஏற்படுது. ஸோ வீட்டுல இப்போ நீங்க ஒரு விருந்தினர் தங்குத தங்குவதற்கு இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது துலாம் ராசி அன்பர்களே, படுக்கை அறை வந்து உடல் மற்றும் உள்ளத்துக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு இடம். ஸோ வீடுகள்ல ஜன்னல்கள் திறந்து வைங்க. அதே போல கழிவு பொருட்களை வீட்டுல கட்டிலுக்கடியில வைக்கக்கூடாது. தேவையில்லாத பொருட்களை வைக்காதீங்க. அன்றாட வாழ்க்கைக்கு பணத்தை தேடி நம்ம வெளியே ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ உடம்பும் நமக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், ரீசார்ஜா இருக்கணும். அப்போதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். ஸோ சிறப்பாக உழைத்து நிதிநிலையை பெருக்கி வாழ்க்கையை சிறப்பாக அமைக்கணும் அப்படின்னும் பொழுது மனிதனுக்கு ஓய்வான நேரம் அப்படின்றது இரவு நேரம் தான். அது மேற்கு திசை படுக்கை அறையா இருந்தா துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பா இருக்கும். கிழக்கு அறை, வடகிழக்கு வடகிழக்கு அறை, தென்கிழக்கு அறையெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணுங்க துலாம் ராசி அன்பர்களே. அது போல கட்டிலுக்கு கீழேயும் பரணைக்கு மேலேயும் பழைய கணினி பொருட்கள், கம்ப்யூட்டர், இந்த எலக்ட்ரிக் பொருட்கள்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து டிவி சாதனங்கள்லாம் இருந்தா அது எலக்ட்ரிக்கல் எஃபெக்ட். ஸோ கணவன் மனைவி உறவுல தம்பதிகள் இடையில பிரச்சனை வருது, இடைவெளி அதிகமாகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு பிரச்சனை, விட்டு கொடுத்து போக முடியாத தன்மைகள்லாம் ஏற்படுது. இப்படி பழைய பொருட்கள் இருக்கிறதால ஒரு தேவையில்லாத பிரச்சனை வரும். அதை நீங்க நீக்கும் பொழுது ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக சாந்தமாக காதல் உணர்வை பகிர்ந்து கொள்ள முடியுங்க. ஸோ படுக்கையறை அப்படின்றது ரொம்ப ரொம்ப கவனமான ஒரு முக்கியமான விஷயம். இந்த தன்மை, படுக்கை அறையின் தன்மை ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு ஒரு நன்மையை தரும். அதே போல முகத்தை கழுவுறதுக்கான வாஷ் பேஷன் கிழக்கு திசையில இருந்தா நல்லது. குளிக்கும் பொழுது வடக்கு திசையை பார்த்து குளிக்கணும். துலாம் ராசி அன்பர்களே, தென்மேற்குல ஜன்னல்கள் இல்லாம நீங்க பாத்துக்கணும். பணம் வைக்கிற பெட்டகம் தென்மேற்கு திசையில இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நான்காம் வீடு குடும்பம், ஐந்தாம் வீடு வசதியான வீடு. அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் கும்பராசியா வருது. ஸோ இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படுக்கை அறையில ஒரு காப்பர் பாத்திரத்துல கும்பத்துல நீங்க நீர் வைக்கணும். இல்ல ஒரு காப்பர் டம்ளர்ல இரவுல தண்ணீர் வச்சுட்டு காலையில அந்த தண்ணீரை எடுத்து கீழே ஊத்திடுங்க. ஏன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லா அந்த காப்பர் இழுத்துக்கும். நீங்க உங்களுடைய ரூம்ல உங்களுடைய படுக்கை அறையில ஒரு சந்தோஷமான தருணத்தில் எடுத்த, ஒரு கணவன் மனைவியா இருக்கீங்கன்னா ஒரு சந்தோஷமான தருணத்துல எடுத்த போட்டோவை நீங்க உங்க படுக்கை அறையில மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருங்க.
உங்களுடைய வீடுகள்ல ஒரு உங்களுக்கு மகான்கள் படம் இருந்தா துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பு. அகஸ்தியர் இத மாதிரி போட்டோ நீங்க வைக்கலாங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கே, உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு வீட்டுல ஜன்னல்களை இயற்கையாகவே சூரிய ஒளி உள்ள வரட்டும். படுக்கை அறையில வாரத்துக்கு ஒரு முறை பெட்ஷீட், தலைக்காணி, போர்வை எல்லாம் வந்து சூரிய ஒளி ஒளியில உலர்த்துங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மிகுந்த வெற்றிகளை கொடுக்கும். வீட்டுல வந்து மீன் தொட்டி வச்சு வண்ண வண்ண மீன்களை நீங்க வளர்க்கலாம். வீட்டை வந்து செல்வ செழிப்போடு பணத்தை ஈர்ப்பதற்கான அதிசக்தியை அதிகரிங்க. வீட்டுக்குள்ள அழைப்பு மணி ரொம்ப சத்தம் குறைவா இருக்க மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. அதிகமான சவுண்டு இருக்க தேவையில்ல. வீட்டுல டிவி வந்து ஒரு அழற மாதிரி போட்டோலாம் ஸோ அந்த வீடியோ நாடகம்லாம் போடாதீங்க. நம்ம வீட்டினுடைய பாசிட்டிவ் ஆற்றலை குறைக்க செய்யுங்க. ஸோ வீட்டுல வந்து சத்தம் அடிக்கடி வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு கோபத்தை அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நீங்க செய்யாம வீடுகளை மென்மையாக வைத்துக்கிட்டீங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.